பண்ணாரி அம்மன் ஆலயம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் வனப்பகுதியில் மேற்கு தொடர்ச்சி மலையின் இயற்கை கொஞ்சும் சூழலில் அமைந்துள்ளது. அக்காலத்தில் சலவை தொழில் செய்யும் தம்பதி தங்களின் சலவை துணி துவைப்பதற்காக ஒரு பெரிய மலையின் கீழ் அமைந்திருந்த ஆற்றுக்கு அவற்றை எடுத்து சென்றனர். அப்போது அந்த பெண் நிறைமாத கர்ப்பிணியாக இருந்துள்ளார். சலவை துணி துவைக்கும் வேளையில் கடுமையான மழை பெய்து கொண்டிருந்தது. அந்த சமயத்தில் அந்த பெண்ணுக்கு பிரசவ வலி ஏற்பட்டுள்ளது. பின் அந்த கணவனோ தான் சலவைக்கு கொண்டு வந்த சேலைகளை கொண்டு நால்புறமும் கட்டி தன் மனைவிக்கு தானே பிரசவம் பார்த்துள்ளார். இரு பெண் குழந்தைகள் பிறந்ததாக புராண வரலாறு உள்ளது. பின்னர் ஒரு குழந்தையை அவர் தூக்கியதாகவும் மற்றொரு குழந்தையை இருவராலும் தூக்க முடியவில்லை. பின் அவர்கள் அந்த குழந்தையை அருகில் இருந்த தாழியில் வைத்துவிட்டு மூவரும் சென்று நடந்ததை ஊர் தலைவரிடம் முறையிட்டுள்ளனர். பின்னர் அவர்களுடன் அந்த குழந்தை இருக்குமிடம் சென்று பார்த்தபோது அந்த குழந்தையே தூக்க முடியவில்லை. பின் இரும்பு கடப்பாரை கொண்டு அந்த தாழியை தூக்க முற்பட்டனர். அப்பொழுது அந்த குழந்தையின் வலது மார்பில் கடப்பாரை பட்டு ரத்தம் கசிந்துள்ளது. அதை இன்றளவும் நாம் பூஜையில் உன்னிப்பாக கவனித்தால் அம்மனின் வலது மார்பில் சிறு காயங்கள் தென்படும். அந்த தாழியின் உள்ளேயே இருந்த குழந்தை காலையில் சென்று பார்க்கும் பொழுது பெண் குழந்தை வடிவாகவே அம்மனாக எழுந்தருளி இருந்தது. பின் ஊர் திருவிழா அன்றுக்கு அனைவரும் கொங்கு நாட்டு வழக்கப்படி பச்சை மாவு எடுத்து வடக்கு திசையில் சென்றனர். அப்போது அந்த சலவை தொழிலாளி பெண் தனது குடும்ப வறுமை காரணமாக பச்சை மாவுக்கு பதில் புளியங்கொட்டையை கொண்டு இடித்து அதில் மாவு செய்து தெற்கு நோக்கி கொண்டு சென்றிருந்தாள். அந்த புளிமாவுக்காக அம்மனே வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி திரும்பி காட்சியளித்தது. அது இன்றளவும் அம்மனின் அமைப்பு அப்படியே உள்ளது. அதேபோல் சுமார் 300 வருடங்களுக்கு முன்பு சத்தியமங்கலம் வனப்பகுதியில் நடந்தது அந்த சம்பவம். புலிகள், சிறுத்தைகள் போன்ற விலங்குகள் அதிகம் வாழும் வனம் என்றாலும் சுற்று வட்டாரத்து மக்கள் பலரும் எவ்வித அச்சமுமின்றி அந்த காட்டிலேயே பட்டிகள் அமைத்து தங்களது ஆடு மாடுகளை மேய்ப்பதை வழக்கமாக கொண்டிருந்தனர். அப்படி ஒரு பட்டியில் நிறைந்திருந்த மாடுகளுக்கு மத்தியில் காராம்பசு ஒன்று மட்டும் தன் கன்றுக்கு பால் தராமலும் மற்றவர்களை பால் கறக்க விடாமலும் நடந்து கொண்டது. இந்த நிலை பல நாள்களாக தொடர்ந்தது. ஒரு நாள் அந்த பசுவை பின்தொடர்ந்து சென்று அதன் போக்கை கவனித்தான் மேய்ச்சல்காரனான சிறுவன். பட்டியிலிருந்து தன்னந்தனியாக வெளியேறிச் சென்ற காராம்பசு சற்று தொலைவில் இருந்த வேங்கை மரத்துக்கு அருகில் சென்றது. அந்த மரத்தைச் சுற்றி கணாங்கு புற்கள் நிறைந்திருந்த ஒரு குறிப்பிட்ட நிலப்பரப்பில் காராம்பசு பால் சொரிந்தது. இந்த அற்புதத்தை கண்ட சிறுவன் ஓடோடிச் சென்று ஊர் மக்களிடம் நடந்ததை விவரித்தான். ஊரே கூடி வந்து அந்த இடத்தை வேடிக்கை பார்த்தது. பின்னர் ஒரு சிலர் சேர்ந்து அந்த இடம் முழுவதையும் சுத்தம் செய்து பார்த்தார்கள்.
அங்கே ஒரு சிறிய புற்றும் அதனருகில் ஒரு சுயம்பு திருவுருவமும் காட்சி தர அதைக் கண்டு ஆச்சரியமடைந்தனர். அப்பொழுது அவ்விடத்தில் குழுமியிருந்த கூட்டத்தில் ஒருவருக்கு அருள் வந்தது. மலையாள தேசத்திலிருந்து மைசூர் பட்டணத்துக்கு பொதி மாடுகளை ஓட்டிச் சென்ற மக்களுக்கு வழித்துணையாக நான் வந்தேன். எழில் கொஞ்சும் இவ்வனப்பகுதி எனக்கு மிகவும் பிடித்து போனது. இங்கிருந்து செல்ல மனமில்லாமல் இங்கேயே தங்கிவிட்டேன். இந்த இடத்தில் எனக்கு ஒரு கோயில் கட்டி நீங்கள் வழிபட்டால் பண்ணாரி தாயாகிய நான் உங்கள் அனைவரையும் காத்தருள்வேன் என்று அருள்வாக்கு கிடைத்தது. ஊர் மக்கள் சிலிர்த்துப் போனார்கள். உடனடியாக அந்த இடத்திலேயே கணாங்கு புற்களை கொண்டு வேய்ந்து குடில் ஒன்று அமைத்து அதில் அம்மனை பிரதிஷ்டை செய்து வழிபட ஆரம்பித்தார்கள். அன்னையின் சாநித்தியம் திக்கெட்டும் பரவியது. பிற்காலத்தில் ஊர் மக்கள் ஒன்று சேர்ந்து அன்னைக்கு விமானத்துடன் கூடிய கோயிலை எழுப்ப இன்றைக்கு அர்த்த மண்டபம், மகா மண்டபம், சோபன மண்டபம் என விரிவடைந்து மிக அற்புதமாக திகழ்கிறது பண்ணாரி அம்மன் ஆலயம். அம்மன் சுயம்புவாகத் தோன்றிய இந்த கோயில் தெற்கு பார்த்து அமைந்திருப்பது தனிச்சிறப்பு. இங்கு விபூதி கிடையாது. புற்று மண் தான் விபூதி பிரசாதமாக தரப்படுகிறது. தன்னை வேண்டுவோருக்கு வேண்டியதை தரும் அம்மனை தரிசிக்க பல்லாயிரக்கணக்கில் மக்கள் இந்த ஆலயத்திற்கு வந்த வண்ணம் இருக்கிறார்கள். பௌர்ணமி திருநாட்களிலும் வெள்ளி, செவ்வாய், ஞாயிற்றுக்கிழமைகளிலும் இன்னும் பிற விசேஷ காலங்களிலும் அலங்கார சொரூபிணியாக ஜொலிக்கும் அன்னை பண்ணாரி மாரியம்மனை கண்ணார தரிசித்து மனதார வேண்டிக் கொண்டால் வீட்டில் உள்ள தீமைகள் யாவும் அகன்று நலம் பிறக்கும். இக்கோயிலின் குண்டம் திருவிழா தமிழ்நாட்டில் மிக புகழ் பெற்றது. மக்களிடையேயும் பெரிய அளவில் புகழ்பெற்ற தலம். வனத்தின் மேற்கே சுமார் 3 மைல் தொலைவில் ஓர் ஆலமரத்தின் அடியில் மாதேசுரசாமி கோவிலும் தீர்த்த கிணறும் உள்ளன. இங்கு ஆண்டுதோறும் பங்குனி மாதத்தில் பெரிய திருவிழா நடைபெறுகிறது. தமிழகத்தின் பிற மாவட்டங்களில் இருந்தும் ஏராளமான மக்கள் கலந்து கொள்கிறார்கள். கூட்ட நெரிசலை சமாளிப்பதற்காக திருவிழா அன்று ஈரோடு மாவட்டம் முழுவதும் உள்ளூர் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. வழியில் நுணமத்தி, தோரண பள்ளம் என்ற 2 பள்ளங்கள் உள்ளன. இவற்றில் தண்ணீர் நிறைந்திருக்கும்.